வணக்கம் திரு தமிழ்ச்செல்வன், தமிழ்நாடு விவசாயி பாதுகாப்பு சங்கத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். ஐயா, இப்போ நாம நிறைய பேசியிருக்கோம். இப்போ முதலும் கோணல் முற்றிலும் கோணல். இந்த வரலாற்றை கொஞ்சம் பின்னோக்கி பாருங்க, நிறைய இருக்கு. நான் தொலைக்காட்சியில் முதல்ல என்னுடைய விவாதத்தை ஆரம்பிக்கிற போதே காவேரியை பற்றி தான் பேசினேன். இன்னும் எனக்கு மறக்க முடியாது. அதனால் எனக்கு நிறைய அந்த இதை பார்க்கும்போது அந்த ஞாபகம் வந்துடுச்சு. இப்போ இதில் எனக்கு என்ன கேள்விண்டா, எழுபதுகளுக்கு பின்னாடி கபினி, ஹாரங்கி, சொர்ணபதி, ஹேமாவதி இதெல்லாம் அவங்க மறைத்து கட்டும்போது அன்றைக்கு நாம் ஒரு பெரிய பிரச்சனை எடுத்து சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்றிருந்தா திமுக ஆட்சி திரு கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது இன்னைக்கு இவ்வளோ பெரிய விளைவுகள் நம்மை சந்தித்திருக்காதா? தமிழ்ச்செல்வன், எப்படி பார்க்குறீங்க?
ஐயா வணக்கம் ஐயா. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்தில் இருபது மாவட்டத்தினுடைய குடிநீர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை மட்டும் கிடையாது.
சரி,
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு ஏக்கர் அளவுக்கு விவசாய நிலம் உள்ள பகுதி. இவங்க எழுபத்தி நாலில் ஆண்ட திமுக ஆட்சி காலத்தில் இது அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்காத ஒரு காரணம், ஒரு அலட்சியம் இன்னைய வரைக்கும் அப்படிதான்.
கரெக்ட்.
இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் அவங்களுடைய வாதத்தை இன்றைக்கி எடுத்து எடுத்து வைக்க வேலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க உபரி தண்ணின்னு சொ கொடுக்குறாங்க. பிலிகுண்டூர்லேருந்து வர்ற தண்ணி கணக்கெடுப்பு பண்ணுறாங்க. உபரி தண்ணிங்கிறதே அது வந்துட்டு நமக்கு நூற்றி எழுபது டிஎம்சி கொடுக்கறதே கிடையாது. வீணாக போட்ட தண்ணியை கொடுக்குறாங்க. அதாவது சாப்பிட்ட மிச்சப்பட்ட தண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. இவங்க உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் முப்பத்தெட்டு டிஎம்சி, ஆகஸ்ட்டில் நூற்றி தொண்ணூற்றி மூணு டிஎம்சி, செப்டம்பரில் தொண்ணூத்தெட்டு டிஎம்சி, அக்டோபரில் நாற்பது டிஎம்சி, மொத்தம் முந்நூற்றி எழுபது டிஎம்சி கடலில் கறக்கிறதா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கணக்கு என்பது விழுகுண்டூர் வரைக்கும் தான் பொருந்தும். இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த மலையளவெல்லாம் கணக்கு பண்ணி தான் அவங்க சொல்கிறாங்க முந்நூற்றி அறுபது டிஎம்சி கடலில் கலக்குது, அந்த கணக்கெடுப்பு பண்ணி வேணும். இன்னொன்று, குடிநீர் தேவைக்கு பெங்களூரில் எழுபது டிஎம்சிங்கிறாங்க. ஒரு டிஎம்சியே சென்னை மாநகராட்சிக்கு போதும். எழுபது டிஎம்சி இவங்க எதுக்கு சேகரிக்கிறாங்க எங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி தொடர்ச்சியாக இப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ துரைமுருகன் கொடுத்த அறிக்கையாக இருக்கட்டும், தமிழக முதலமைச்சர் கொடுத்த அறிக்கையாக இருக்கட்டும், இவர்கள் அன்னையிலிருந்து பிஜே பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்தாங்க, அன்னைக்கும் கண்டுக்கல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியில் இருக்காங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட இணக்கமாக இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை பாதுகாக்கணும் நோக்கங்கிறது இது ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலவே இவங்க அந்த காலத்துலேருந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர்கள் இப்போ இப்போ கர்நாடகா பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இணக்கமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணி இருக்கணுமா இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி விஷயங்களை கண்டுக்கிறது கிடையாது. உச்சநீதிமன்றம் சரியான வாதத்தை வைக்கலன்னு தான் நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்குமே இவர்கள் க முக்கியமான ஒரு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் அவர்கள் ஏகப்பட்ட அணைகளை கட்டியிருந்தாலும் பெங்களூர் மாநகரத்திலேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டரு, நம்ம பிலிகுண்டுலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் அந்த உபரி தண்ணியும் தடுத்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டில், அதாவது ராஜஸ்தானை கூட சொல்ல முடியாது, இப்போ மிகவும் சஹாரா பாலைவனத்தோட மோசமாக எல்லாமே மக்களை குடிபெயர்ற நிலமாயிடும்.
ம்
இன்றைக்கி காசா மக்கள் என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்களோ அதை விட மோசமாக தமிழ்நாடு நிச்சயமாக வந்துடுது. இதை பொறுத்த வரைக்குங்க இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்துட்டு நிச்சயதார்த்தம் பண்ணிங்க, ஆனால் கல்யாணம் பண்ண வேணாம் பார்த்துக்குங்கிற மாதிரி இருக்குது. நிச்சயதார்த்தம் பண்ணால் கல்யாணம் பண்ண மாதிரி தானே இது.
இவர்கள் வந்துட்டு திட்ட அறிக்கைக்கு அனுமதி கொடுப்பாங்கிறாங்க, நீங்கள் மறுபடியும் ஆணையத்தை அணுகுங்கிறாங்க. அந்த ஆணையமே நாங்கள் பல்லு இல்லாத ஒரு ஆணையம், ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு ஆணையம் தான் இருக்குது. அது முழுக்க முழுக்க அங்கே இருக்கக்கூடிய நிலப்பகுதி பூரா வனப்பகுதி, வன விலங்குகள் வசிக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியை பூரா அப்புறப்படுத்திட்டு கர்நாடக அரசு தெளிவாக காயை நவுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க அரசியல் கட்சியில் ஒற்றுமையாக இருக்காங்க. தமிழ்நாட்டை இவர்கள் அவர்கள் மேலே குறை சொல்கிறதும் அவங்க இவங்கள மேலே குறை சொல்கிறதுமா இருக்குது. இப்போ மத்திய அரசு நினச்சா உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியும். நான் ஒரு விவசாயியாக சொல்கிறேன். அன்னைக்கு சிந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வர்றப்போ சையதி அலி அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு அதிகாரிக்கு க அது பாகிஸ்தானோட அதிகாரிக்கு இங்கேருந்து கடிதம் எழுதுறாங்க, நாங்கள் சிந்தி நதியை நிறுத்த போகிறோம்னு. ஒரே நாளில் நிறுத்தினவங்க இந்த நூற்றி எழுபத்தொரு டிஎம்சியில் ஐநூற்றி ஐம்பது டிஎம்சி கூட மத்திய அரசு கொடுக்க முடியும். இவர்கள் எந்த கட்சி கர்நாடகாவில் அவர் எடையூரப்பாவாக இருக்கட்டும், குண்டூராவாக இருக்கட்டும், தொண்ணூத்தாறு கலாட்டாப்பா இருந்தார் பங்காரப்பா இருக்கட்டும், காலம் பூரா கர்நாடகாவில் இருக்க பூரா ஒருங்கிணைஞ்சு அவர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்குறாங்களோ இல்லையோ தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்குறதா நினைக்கிறேன். அங்கே இருக்கிற ஒக்கலிக்கராக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய லிங்காயத்தராக இருக்கட்டும், ஒத்துமையாக ஒரு போராட்ட வடிவத்தை எடுக்கும் போது இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி கரும்பு போராட்டம் மிகப்பெரிய ஏறெடுத்தாங்க. தமிழ்நாட்டு விவசாயிகிட்ட ஒத்துமை இல்லை, நான் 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 உங்களுக்கு வெக்கமாக தான் எனக்கு சொல்கிறதுக்கே இருக்குது. காரணம், எல்லாருமே ஒரு விவசாயினே போயிடுறேன், இவர் ஒரு விவசாயினே அவர் ஒரு விவசாயினே அப்படிங்கிறப்போ எந்த போராட்டம் ஒரு பத்து பேருக்கு மேலே வர்றது கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதே நிலைமை நீடிச்சு அப்படின்னா இவர்கள் தேர்தலை கணக்கு போட்டு பா அடுத்து பாராளுமன்ற தேர்தல் வரும். தமிழ்நாட்டு உரிமைகளை அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் விட்டு கொடுத்து தான் இருக்காங்க. அவர்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், கர்நாடகாவோட சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், தனக்கு எது ரைடு வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நோக்கத்தில் இருந்தாங்கன்னா எங்களை விவசாயிகளை யார் யார் காந்து பண்ணுறது? எல்லாம் நடுரோட்டில் தான் நிற்கணும். நெல் எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது விவசாயிகளுக்கு. தமிழ்நாடு அரசு ஒழுங்காக தூர்வாடுறது கிடையாது, நெல் எடுக்கிறது கிடையாது. இந்த சிக்கல் எங்களுக்கு இந்த சிக்கல் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. கர்நாடகாவும் தண்ணி கொடுக்க மறுக்குதுன்னா இந்த பாலா இந்த டெல்டா மாவட்டத்தில் விவசாயம் சார்ந்த நிலம் தான், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. மாற்று தொழிலாம் சொல்லுவாங்க, விவசாயத்தை தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. வேறுனாக்கா எங்கே திருப்பூர் ஈரோடுக்கு வேலைக்கு போனாலும் அங்கேயும் பூரா எல்லாமே வடநாட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
கண்டிப்பாக.
எங்காவது அருகடிக்காத நிலம் நிலமா தான் இருக்குது. தமிழ்நாடு க சரியாக இந்த எடுத்துரைச்ச எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த நிலைமை வந்திருக்காது. உச்ச நீதிமன்றத்தில் இவர் அலட்சியமாக இருக்காங்க. இன்றைக்கி ஒரு துரைமுருகன் பேட்டியை பாருங்கள், அவர் வில்சனோட வழக்கறிஞரோட பேட்டி அப்படி தான் இருக்குது. பார்த்துக்குவோம், அது ஒன்று ஆணையத்தை அணுகுங்க, மேலாண்மை ஆணையத்தை அணுகுங்க, அப்படி ஏதாவது போங்கன்னு தான் சொல்கிறாங்க. எல்லாரும் கல்யாணம்லாம் முடி நிச்சயத்தை முடிஞ்ச பிறகு நாங்கள் யார்கிட்ட போய் நிற்கிறது?
ஓகே,
எங்களுடைய விவசாயிகளுக்கு அக்கறை இல்லாத அரசாக இருக்குது. இந்த அரசு உடனடியாக க கடந்த காலங்கள் பூரா அப்படி தான் இருந்துச்சு. அம்மையார் அவர்கள் நீங்கள் சொன்னீங்க, ஒரு ஆரம்பத்தில் சொன்னீங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து சென்னை மாகாணமாக இருக்கட்டும், மைசூர் அந்த சமஸ்தானமாக இருக்கட்டும், ஏற்பட்ட ஒப்பந்த பிரச்சனை எழுது நூற்றம்பது ஆண்டுகளுக்கு மேலே இரநூறு ஆண்டுகளுக்கு இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இவர்கள் அவர்கள் சொன்ன குறைய சொல்கிற, இவர்கள் அவர்கள் சொன்ன குறைய இருக்க ஒத்துமையாக இருந்து வழிநடத்தினா மட்டும்தாயா விவசாயிகளை காந்து பண்ண முடியும் என்னோட கருத்தியா.
நன்றி திரு தமிழ்ச்செல்வன். இணைப்பில் இருங்க, நம்ம ரெண்டாவது பேசுவோம். கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் மாகாணங்களுக்கான தமிழ் சமஸ்தானம் இந்த இதுக்கு கிடக்கிற போகிற போது அஞ்சு லட்சம் ஏக்கர் பரப்பளவு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எழுபதுகளில் படந்த தவறுனால இன்னைக்கு நம்ம ப அன்றைக்கு முப்பது லட்சம் ஏக்கர் பரப்பளவு வச்சுருந்தோம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல. இன்றைக்கு அவர்கள் காவிரியை மதித்து குறுக்கு அணைகள் கட்டியதன் விளைவாக அவர்களுடைய நிலப்பரப்பு விளைச்சல் நிலம் இருபத்தி எட்டு லட்சம் ஏக்கராக மாறியிருக்கு. தமிழ்நாட்டில் பதிமூன்று மாவட்டங்களில் பெரும் டெல்டா சுடுகாடாக மாறப்போகிற ஒரு அபாயம் இருக்கிறது. இந்த நிலையில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் நீதிமன்ற தீர்ப்பை படித்து பார்த்தா சம உரிமையை வலியுறுத்துறாங்க. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தா அதுவும் மாகாணங்களுக்கான உரிமை. இது வெறும் பேப்பரில் தான் இருக்க தவிர நடைமுறையில் இல்லை. இதற்கான என்னதான் செய்ய போறீர்கள்? தமிழ்ச்செல்வன், திரு தமிழ்ச்செல்வன்.
கர்நாடகா மதிக்கிறதே கிடையாது. அது பாரதிய ஜனதா அதாவது எடை எடியூரப்பா அவர் முதலமைச்சராக இருக்கிற காலத்திலேருந்து எந்த தீர்ப்பு வந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பை கர்நாடகா அவமதிக்குது. அவர்களை வந்து அந்த மாநிலத்தை வந்துட்டு நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளார் அப்படின்னாக்கா அந்த மா அந்த மாநிலத்தை டிஸ்மிஸ் பதவி நீக்கம் செய்யறது தான் எங்களோட கோரிக்கை கர்நாடகா பொறுத்தவரை. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்புகளை தொடர்ச்சியாக அவமதிக்கிறாங்க, எந்த நீதிமன்றத்துக்கும் கட்டுப்படுறதே கிடையாது.
ம்
இந்தி இந்த மாதிரி செய்கிறது வந்து இந்திய இறையாண்மையே மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்விக்குறியாக ஒரு நிலைமை இருக்குது. குறிப்பாக இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் ஏதாவது கொள்ளையடிக்கிறதா தான் பார்க்குறாங்களோ ஒழிஞ்சு தண்ணீர்களை சேமிக்கிறதே இவங்க கிடையாது. இவங்க எங்களை ஒரு நாங்கள் என்ன கேட்குறோம், கர்நாடகாவில் இருக்கிற கட்டுறப்ப மேட்டூர் அணைக்கு பிறகு வழிந்தோடி வகையில் இப்போ பாலாத்திர எட்டு கிலோமீட்டர் கொண்டு கட்டியிருக்காங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் கூட தண்ணியை சேமிக்கலாம். அம்மா காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளப்பள்ளை ஏரின்னு சொல்லுவாங்க வேதாரண்யத்துக்கிட்ட, அதாவது நூற்றி பத்து விதியின் கீழே அறிவித்தாங்க. அந்த த அந்த ஏ அந்த மாதிரி நிறைய ஏரிகள் இருக்குது. அந்த ஏரிகள்லாம் தூர்வாரினாவே நம்ம க அடுத்த இடத்த கையேந்த கூடிய இதே கிடையாது. இப்போ நீதிமன்றத்தை அணுக அந்த கர்நாடகா பொறுத்த வரைக்கும் இந்த அவமதிக்கிற செயலை இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் விவசாயிகளை ஒன்று திரட்டி மிக ஒரு போராட்டம் பண்ணுவோம். குறிப்பாக அந்த கர்நாடகா பார்த்தோம்னா சிவக்குமார் என்னைக்கு நீர்வளத்துறை அமைச்சர் ஆனாரோ, அது எதிர்கட்சியாக இருக்கிற காலத்திலையும் சரி, அவர் அரசியல் பண்ணுறது அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் தொடர்ச்சியாக ஏதாவது தமிழர்களுக்கு எதிராகவும் நம்ம க தமிழ் விவசாயிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாகவே செய்கிறார். எனக்கு வந்து கன்னடத்தில் ஒரு பாட்டு ஒன்று இருக்கிற அண்ணன் ராஜ்குமார் அண்ணன் சொல்லுவாங்க, ಹುಟ್ಟಿದರೆ ಕನ್ನಡ ನಾಟಿನಲ್ಲಿ ಹುಟ್ಟು ಬೇಕೋ, ಮೆಟ್ಟಿದರೆ ಕನ್ನಡ நாட்டிನಲ್ಲಿ மெட்டி பேக்கோன்னு. அவரோட அர்த்தம் என்னென்னு பார்த்தோம்னா, எங்கே பிறந்தாலும் எங்கள் ஊருக்கு தான் வரணுங்கிற மாதிரி ஒரு அதெல்லாம் ஒரு பாடல். கன்னட மக்கள் நமக்கு என்னை பொறுத்தவரை சொல்ல, அங்கே இருக்கிற கன்னட மக்கள் ஒரு தண்ணி கொடுக்க தயாராக இருக்காங்க. நான் அங்கே இருக்கிற ஒரு ஒரு கல்லின்னு சொல்லுவாங்க, ஒரு ஒரு கல்லி எனக்கு ஒத்துண்டு. அதாவது கர்நாடகாவோட எனக்கு ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கிற கலாச்சாரம் எல்லா பகுதியும் நான் போயிருக்கேன். அங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணாங்களே ஒழிஞ்சு கன்னட மக்கள் நமக்கு தண்ணி கொடுக்க தயாராக இருக்காங்க. ஏன்னா இரு மாநில உறவு சம்மந்தப்பட்டது. நம்மளுடைய தொப்புள் கூடவர்கள் அங்கே இருக்காங்க, அங்கே இருக்கிறவங்க இங்கே இருக்காங்க. அவர்களோட மக்களோட மக்களோட உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராகி முத்தைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப சிறப்பாகலாம் இருக்கும். நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடியவங்க என்ன கமிஷன் கிடைக்கும், இங்கே நீர்நிலைகளை சேமித்து வச்சாலும் நமக்கு அங்கே கையேந்த வேண்டிய தேவை கிடையாது. நீதிமன்றங்கள் ஒழுங்காக வாதிடுவதற்கான ஒரு தமிழர்கள் கிடையாது. நீதி நான் ஓப்பனாக சொல்லுவேன், தமிழர்கள் எங்கே அங்கே நீதிமன்றத்துக்கு நீதி தெரியாத மாதிரி அவங்களோட வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, அவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. அவங்க எப்படி கர்நாடகாவுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க ஒழிஞ்சு தமிழர்களுக்கு ஆதரவாக செயல்பட மாட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை நம்ம உள்நாட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, நிவாரணம் கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. உரத்தில் வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கொள் விவசாயிகளை வச்சு நிதி
ஒரு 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 கருத்து ஒரு கருத்து
பேசுங்க
நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கி கொள்ளையடிக்கணுங்கிற நோக்கம் இருந்தால்
சொல்ல போகிறார்.
தமிழ்ச்செல் த
விவசாயிகளோட நன்மை இல்லாத அரசாக இருக்காது
பேசுங்க, நீங்க பேசுங்க.
தமிழ்ச்செல்வன் ஐயா, ஒரு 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 கேள்வி.
எங்களுக்கு.
இப்ப நீங்க நீ நீங்க வந்து விவசாய நிலங்களை ஃபுல்லா பா அந்த டெல்டா பகுதியில் பார்க்கும்போது மொத்தம் வந்து கணக்குப்படி, அதாவது அரசாங்க குறிப்பு கணக்குப்படி ஆறாயிரத்தி நானூறு கிலோமீட்டருக்கு வந்து உங்களுக்கு நீர்நிலை வாய்க்கால்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ சொல்லுங்கய்யா. ஆ ஆ
அதுல நீங்க பார்த்ததுல அந்த ஆறாயிரத்தி நானூறு கிலோமீட்டர்ல ஒரு ஒரு சதவீதத்துல சொல்லுங்க.
ஆ
நூறு சதவீதம்னா அதுல வந்து எத்தனை சதவீதம் தண்ணி எல்லா இடத்துக்கும் போய் சேருது? அதை பத்தி ஏதாவது தகவல் தகவல் இருந்தா பகிருங்க.
ஆ வாய்க்கால்.
வாய்க்கால்கள்ல நான் சொல்றது காவிரி நீரோட வாய்க்கால்கள்ல
எனக்கு வந்து நாகப்பட்டினம் மாவட்டம்
ம்
ஐயா. ஐயா காவேரியை பொறுத்தவரை வெண்ணாறு வடிநில கோட்டை இருக்குது. அடுத்தது வெண்ணாறு வடிநில கோட்டை, காவேரி வடிநில கோட்டம், அடுத்தது புதுக்கோட்டை பகுதி போகக்கூடிய கல்லணை கால்வாய். அதை விட்டுருங்க. காவேரி வடி வெண்ணாறு வடிநில கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது முழு முழுசாகவே இப்போ வலங்கைமான் பகுதியாக இருக்கட்டும், திருக்காட்டுப்பள்ளி பகுதியாக இருக்கட்டும், நீடாமங்கலமாக இருக்கட்டும், வெண்ணாத்திலையும் சரி, தேவநதியாக இருக்கட்டும், ஆகாய தாமரை அப்படியே அடைஞ்சு கிடைக்கா. அதில் தண்ணியே வர்றது கிடையாது. திக்கு முக்காலாடி ஏதாவது மழை பெஞ்சா மட்டும்தான் கடமடைக்கு தண்ணி வரும். ஏன்னா நான் இருக்கக்கூடிய பகுதி கடல்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் எங்கள் வீடு. நான் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நான் ஒரு ஒரு பகுதி அந்த போகாத இடம் கிடையாது, பார்க்காத இடம் கிடையாது. நீங்கள் சாக்கோட்டை கும்பகோணம் பக்கத்தில் அரசலாத்தில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி தேங்கி கிடக்குன்னு. வேதாரண்யத்தில் முள்ளியாத்தில் போய் பாருங்கள், ஒரு ஆறு கூட தூர்வாது கிடையாது. ஆறு இருக்கும், வாய்க்கா இருக்கும். ஒரே துறை நூறு நாள் வேலையிலும் செய்வான், நீர்வளத்திலும் பிள்ளை போட்டு சாப்பிட்றது. ஆகாயத்தாமரை அகற்றம்னு ஒரு நாங்கள் ஒரு ஊடகங்களை செய்து கொடுத்தோம்னா ஒரு அறுபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா பில்லை போட்டுட்டு சாப்பிட்டுறது. மொத்தத்தில் எங்கே ஒரு வாய்க்கா கூட சீராக இல்லையா. நீடாமங்கலத்தில் வெண்ணாத்துல வந்து பாருங்க, பாண்டவனாத்தில் மன்னார்குடியில் வந்து பாருங்க, இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆறையும் வந்து பாருங்க என்ன நிலைமை. திருமலராஜனார் மாத்தூரில் வந்து பாருங்க, வடகண்டத்தில் இருக்கக்கூடிய வெட்டாத்தை வந்து பாருங்க. நான் போகாத இடம் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். ஒரு ஓரமாக தான் தண்ணி வரும், அது ஆறே கிடையாது, ஓரமாக தரும். வாய்க்காலில் பூரா பார்த்தீங்கன்னா இதை ரெண்டு நீர்வளத்துறை மட்டும் கிடையாது, இது பொறியியல் துறையிலையும் நிதி ஒதுக்கி ஒட்டுவாங்க, அதே வெட்டுவாங்க. அதே மாதிரி இந்த சிஎஸ்ஆர் பண்டெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க பொதுத்துறை நிறுவனம், அதுலேயும் சுவாகா. தமிழ்நாட்டு மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களே விவசாயிகளை முதுகுல குத்தி நீங்கள் கொள்ளையடிச்சிங்க அப்படின்னா கர்நாடகாக்கிற தண்ணி கொடுக்கல நம்ம எந்த வகையில் வருத்தப்படுறதையா? அதுதான் எங்கள் நிலைப்பாடு. தண்ணி வராத இடம் என்னென்ன சொல்லணும்னு நினச்சேன்னா இந்த அரை மணி நேரம் போகாது.
சரி,
அவ்வளோ இடத்துல நாங்கள் தண்ணி எங்கெங்கே வரலன்னு சொல்லுவோம். அவ்வளோ மோசமான நிலைமையில இருக்குது. நான் வடியறதும் கிடையாது, மழை காலத்திலையும் தண்ணி வடியாது, தண்ணி திறந்து விட்டாலும் வடியாது.
நீங்க சொல்றத வந்து நீ நீங்க சொல்றத வந்து நூறு சதவீதத்துல தமிழ்ச்செல்வன் ஐயா, நீங்க சொல்றத வந்து நூறு சதவீதத்துல இருந்து ஒரு அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் தண்ணி போய் சேருதுங்களா?
தண்ணி சேர்றதே கிடையாது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே திறந்த உடனே என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கனாக்கா முறை வச்சு பாசுலன்டுவாங்க. வெண்ணாத்துல தண்ணி வரும். ஆனால் தண்ணி வந்ததா கடமுறைக்கு அதிகாரிகள் எல்லாம் விளக்கமாக பண்ணுவாங்க. பத்து நாளுக்குள்ளே தண்ணி வந்தால் எங்கேயும் யாரும் விவசாயிகளை தண்ணி வைக்காத அளவுக்கு பண்ணி கொண்டு போய் நாகப்பட்டினத்தில் வெட்டாத்துலையோ அல்லது கொள்ளிடத்திலேயோ வெள்ளையாத்துலையோ பாண்டவனாத்துலையோ முள்ளியாத்துலையோ கடுவையாத்துலையோ தேவநதியில் கொண்டு போய் தண்ணியை விடுவாங்க.
சரி சரி ரைட்,
ஆஹா தண்ணி வந்துடுச்சு, நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏற்கனவே செட்டப் பண்ணாங்க. வேளாண் துறை அமைச்சர் சாரி வேளாண் துறை அமைச்சருக்கு நெருக்கமாக ஒரு விவசாய சங்கம் இருப்பா. டக்குன்னு எல்லாருக்கும் ஸ்வீட்டுக்கிட்ட பஸ் ஸ்டாண்டு கொடுத்துட்டு நாகையில் தண்ணி வந்து சேர்ந்ததுன்னு ஆஹான்னு ஸ்வீட்டு இனிப்பு கொடுத்தா முடிஞ்சு போச்சாது. வாய்க்கால்களை தண்ணி வரது உறுதிப்படுத்தணும். பலமுறை நாங்கள் கோரி கோரிக்கை வச்சிருக்கோம்.
ம் வரல.
ஏபிசிடியில் மட்டும் பத்தாது, கடனில வாய்க்கால் உறுதிப்படுத்து ஒரு அதிகாரி கூட உறுதிப்படுத்துறது கிடையாது.
சரி,
வாகனம் கொடுத்துருப்பாங்க அரசு அதிகாரிக்கு, வாங்கிட்டு கல்யாணத்துக்கு போதான் சரியா இருக்க முடிஞ்சு. விவசாயிகளை கண்டுகொள்ளாத அரசு, விவசாயிகளுக்கு வச்சு என்ன சம்பாதிக்கலாம் நோக்கோட அரசு இருந்தா எங்களுக்கு நாங்கள் எங்கள் பாடு என்ன நீங்கள் தான் சொல்லணும்.
சிறப்பு. பேசுவோம் தமிழ் செல்வன்.
எங்களோட பாடு திண்டாட்டம் நாயா.